அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தி கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடக்க இருக்கு. ரொம்பவே பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட கோவில் இது. நம்முடைய சேனலில் இந்த கோவிலுக்கு அடிக்கல் நாட்டும் போது அந்த ட்ரஸ்டினுடைய முழு டீட்டெயில்ஸும் கொடுத்துருந்தோம். பணம் போடுபவர்கள் இந்த ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போடலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து போட்டிருந்தீங்க. இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அங்கே வெகு சிறப்பாக ராமருடைய பிரதிஷ்டை நடைபெற உள்ளது. அப்படி இருக்கும்போது அந்த ட்ரஸ்ட்டுக்காரங்க ஒரு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு வீட்டிற்கும் பிரத்யேகமாக சென்று மந்திர அட்சதையை கொடுத்து அழைப்பு விடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லா ஊர்களிலேயும் இந்த ஏற்பாடுகள் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக நடக்குது. மனிதர்கள் வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு குழுவாக அமைத்து மனிதர்களே வந்து வீட்டிற்கு வீடு அழைப்பு பத்திரிகையை கொடுத்து அட்சதையை வந்து கொடுத்து அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நேரத்தில் ஐந்து விளக்குகளை ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ அந்த அட்சதையை நாம் என்ன செய்யணும் அப்படின்றது சில பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ. அந்த அட்சதையை ஒரு தட்டில் வைத்து சுவாமி ரூமில் வைங்க. தினம்தோறும் வந்து பூக்கள் வைத்து வாங்க. அடுத்து அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நேரத்தில் தீபம் ஏற்றிய பிறகு உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்களோ, காலையோ அல்லது மாலையோ தீபம் ஏற்றிய பிறகு அந்த அட்சதையை நாமும் நம் வீட்டில் இருப்பவர்களும் சிரசில் போட்டுக்கொள்ள வேண்டும். முடிந்தவர்கள் அந்த கோவிலுக்கு சென்று ராமரை தரிசனம் செய்து கும்பாபிஷேகத்தை கண்டு களிக்கலாம். முடியாதவர்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே ராமரை மனக்கண் முன் நிறுத்தி வீட்டில் ராமர் படம் இருந்தால் அவருக்கு துளசி மாலை, வெற்றிலை மாலை போட்டு அட்சதையை வந்து சிரசில் போட்டுக்கொள்ள வேண்டும். அந்த அட்சதையை என்ன செய்யணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியல. அதனால தான் இந்த வீடியோ. மீதி இருக்கக்கூடிய அட்சதையை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வீட்டிலேயே வச்சுக்கோங்க. இதன் மூலமாக வீட்டில் வந்து நல்ல எனர்ஜிகள் வந்து வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. யாராவது பிறந்த நாள் அப்படின்னு உங்ககிட்ட வந்து வந்தாங்க அப்படின்னா அதை வந்து அவர்களுக்கு சிரசில் போட்டு ஆசிர்வாதம் செய்யலாம். அதனால் அன்றைய தினம் வந்து அனைவரும் ஐந்து தீபங்களை ஏற்றி இந்த மாபெரும் தபசினுடைய ஒரு பலித்தம் தான் அன்றைய தினம். அதனால் அன்றைய தினத்தில் நம்மால் இயன்றதை வந்து ராமருக்கு நாம் பிரசாதமாக கொடுத்து நைவேத்தியம் செய்து வீட்டில் வைத்து துளசியால் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி மகிழ்வோம். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் அந்த அட்சதையை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் நிலையில் இருக்கிறாங்க. அதனால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.